ஹாய் வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு முருங்கைக்காய் கறி கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறேன். இது வந்து என்ன வதக்காமல் வித்தியாசமான ஒரு முறையில் இன்றைக்கு முருங்கைக்காய் கறி செய்ய போகிறேன். இந்த முருங்கைக்காயை மேல் குந்தெல்லாம் எடுத்து இந்த மாதிரி பாதியாக பிளந்து வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி பாதியாக பிளந்து வச்சுருக்கிறேன். மற்ற சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு இப்போ நான் கழுவுறேன். கழுவிட்டு ஒரு வித்தியாசமான முறையெல்லாம் இந்த கறி வைக்க போகிறேன். முழுசாக பாருங்கள் வீடியோவை, சின்ன வீடியோ தான் பாருங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டு செய்தால் நல்லா இருக்கும். நான் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். இப்படி குட்டி குட்டியாக இருக்கிற வெங்காயங்களை வெட்டாமல் அப்படியே முழுசாக போட போகிறேன். கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற வெங்காயத்தை வெட்டி போட போகிறேன். இதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. இந்த மாதிரி இதை வெட்டி போடுவேன். மற்ற சின்னனாக இருக்கிறதுல வெட்டாமல் அப்படியே முழுசு முழுசாக இதெல்லாத்தையும் அப்படியே முழுசு முழுசாக போட போகிறேன். இப்போ கருவேப்பமிலையும் முருங்கைக்காயும் வெங்காயத்தையும் இப்போ நான் கழுவி கொண்டிருக்கிறேன். செய்முறையில் மிச்சத்தை பார்ப்போம் வாங்க. இப்போ அந்த பெருசாக இருக்கிறத அப்படி வெட்டி வச்சிருக்கிறேன் பாருங்கோ. மற்ற கருவேப்பிலையும் பிச்சு வச்சிருக்கிறேன். மற்றது சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாக போடணும். குட்டியாக இருக்கிற வெங்காயங்கள் சின்னனாக இருக்கிறதுல அப்படியே முழுசாக போடுவோம். கொஞ்சம் வித்தியாசமாக தான் செய்ய போகிறேன். இந்த பால் விடாமல் தான் இந்த முருங்கைக்காய் கறி செய்கிறது நல்லா இருக்கும். ஒரு செத்த மிளகாயும் இதுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். முதல்ல நாங்கள் சட்டிக்குள்ளே எண்ணெயை விடுவோம். சட்டி சூடாகிட்டுது, நாங்கள் எண்ணெயை விடுவோம். இப்படியே வதக்காமல் செய்ய போகிறேன். இப்போ நான் கடுகு இதுதான் தாளிக்க போகிறேன். கடுகும் பெருஞ்சீரகம் வெந்தயமும் தாளிக்க போகிறேன். அதுக்கு இப்போ நாங்கள் இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது, கடுகு போடுவோம். பெருஞ்சீரகம், மற்றது வெந்தயம். வெந்தயம் கட்டாயம் போடணும், அப்போ தான் நல்லா இருக்கும். வெந்தயமும் இப்போ போட்டுட்டேன். வெந்தயம் போட்டது, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டாச்சு. இப்போ செத்த மிளகாய் வந்து போடுறேன். இப்போ இந்த வெங்காயத்தை போடுவேன். இப்படி எல்லாத்தையும் போட போகிறேன். அப்படியே இதுக்கு தேவையான இது வதக்கையில் அப்படியே கூட்டி தான் வைக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு தூள், மஞ்சள் கொஞ்சம். இப்போ தூளும் இதுவும் போட்டாச்சு. தண்ணியை விடுவேன். உப்பு போடணும் இனி. இதுக்கு தேவையான அளவு உப்பு பிறகு பார்த்து போடலாம், அவிஞ்சு வந்த பிறகு. இப்போ யாழ்ப்பாணத்து கறித்தூள், மற்றது உப்பு, மஞ்சள் எல்லாம் போட்டுட்டேன். இது கொஞ்சம் கறி பவுடர் கொஞ்சம் போடணும், ஒரு டீஸ்பூன் உலகம்தான். இப்போ எல்லாத்தையும் கலந்து விடுவேன்.
இப்போ பிரட்டலாக வைக்கிறதென்றால் இவ்வளோ தண்ணி காணும். கொஞ்சம் குழம்பா வேணுமெண்டா நாங்கள் கொஞ்சம் விடணும். ஏன்னா கொஞ்சம் குழம்பும் வேணும். அதாவது இரவு புட்டு அவிக்க போகிறேன். அப்போ புட்டுக்கு முருங்கைக்காய் கறி நல்லா இருக்கும். புட்டு முருங்கைக்காய் கறியும் நல்லா இருக்கும் சாப்பிட. அப்போ அதனால் கொஞ்சம் கூட குழம்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை நாங்கள் தேவைக்கேற்ற மாதிரி தண்ணியை விடுவோம். இப்போ நான் எல்லாம் விட்டாச்சு, இனி மூடி விடுவோம். பாப்போம் எப்படி இருக்கண்டு. இப்போ இன்னும் கொஞ்சம் அவிய கிடாக்கு, கொஞ்சம் தான் அவிஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் உப்பை பார்த்து போடலாம். இந்த டைம் தூள் நான் வந்து குறைவாக தான் போடணும். ஏனெண்டா இதுக்கு பால் விடுறே இல்லை, பால் விடாமல் தான் இந்த கறி வைக்கிறது. அப்போ தான் நல்லா இருக்கும். அதால் தூளை கூட போடக்கூடாது. இப்போ இது வாயில் வச்சு பார்த்தா தெரியும். எங்களுக்கு உரைப்பாக இருந்தால் தேவையில்லை, போடணுமெண்டா போடலாம் கூடவும். ஆனால் கூட போட்டால் நல்லா இருக்காது. நாங்கள் உப்பை பார்ப்போம் அப்படி இருக்காண்டு. எனக்கு நான் போட்ட உப்பு காணும் இதுக்கு. அப்போ இனி போட தேவையில்லை. அப்போ இன்னும் இது அவிய இருக்குது. இன்னும் கொஞ்சம் அவியணும், அவிஞ்சு வரட்டும். இப்போ எங்களுக்கு எல்லாம் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இங்கே பாருங்க, எல்லாம் அவிஞ்சு வந்துட்டுது பாருங்கோ. இப்போ நான் அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். நல்லா தண்ணி குழம்பா வச்சா நல்லா இருக்காது முருங்கைக்காய் கறி. கொஞ்சம் தடிப்பான குழம்பா தான் வைக்கணும். பாருங்க, இப்போ இது கொஞ்சம் தாளிச்சது போட போகிறேன். இப்போ அடுப்பு நிப்பாட்டிட்டேன் நான். நல்லா பிரட்டி வரட்டலாக வச்சா இன்னும் நல்லா இருக்கும் முருங்கைக்காய் கறிக்கு. நான் புட்டுக்காக கொஞ்சம் இப்படி குழம்பா எடுக்கிறேன் இந்த மாதிரி. இப்போ இது தாளிச்சு போட்டால் எங்களுக்கு முருங்கைக்காய் கறி ரெடி. சுவை மிக்க முருங்கைக்காய் கறி. நான் ஒரு வரைக்கு தாளித்து கொண்டிருக்கிறேன். இப்போ எனக்கு தாளிச்சிட்டு இப்போ இதை நான் முருங்கைக்காய் கறிக்கும் போட போகிறேன். இது கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு இப்போ வெங்காயம், சித்தமிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்தேன் நான். அது வர செய்ய போகிறேன். அப்போ இதுக்கு தாளித்தது கொஞ்சம் போடுவேன். போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்.
எல்லாத்தையும் கலந்து விடுவோம். பாருங்கோ, சுவை மிக்க ஒரு முருங்கைக்காய் கூட்டி வச்ச கறி. தாளிக்காமல், வெங்காயம் ஒன்றும் தாளிக்காமல், வெங்காயம் ரெண்டு கூட்டி வச்ச முருங்கைக்காய் கறி. அதாவது வெங்காயமும் முருங்கைக்காயெல்லாம் தாளிக்காமல், இந்த வதக்காமல் கூட்டி அப்படியே அவிய வச்சது. கடைசியாக தாளித்து போட்டு இப்படி செய்யும்போது ஒரு வித்தியாசமான சுவையான ஒரு முருங்கைக்காய் கறி, ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கறி. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்கள் எழுதுங்க. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.